அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبير. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்தி சஹாபா பெருமக்கள் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை துவங்குகின்றேன். அன்பான GTM நேயர்களே, மூன்றாவது நாளில் இன்று திருமறை அல் குர்ஆனுடைய முதல் அத்தியாயத்திலிருந்து நாம் துவங்க இருக்கின்றோம்.
திருக்குர்ஆனுடைய மொத்தம் இருக்கக்கூடிய 114 அத்தியாயங்களில் முதல் அத்தியாயமான அல் ஃபாத்திஹா அத்தியாயம் மிக மிக தனி சிறப்பு வாய்ந்த பல அற்புதமான செய்திகளை தாங்கியிருக்கின்றது. மிகவும் குறிப்பாக சொல்வதென்றால் ஏகத்துவத்தை பற்றியும் அல்லாஹுவை பற்றியும் அவனை நாம் வணங்குவதை பற்றியும் குர்ஆனுடைய அந்த முதல் அத்தியாயத்திலேயே அல்லாஹ் மிக விரிவாக விளக்கி சொல்கின்றான். திருக்குர்ஆனுடைய ஒரு பகுதியாக இந்த அத்தியாயம் அமைந்திருந்தாலும் குர்ஆனிலேயே இந்த அத்தியாயத்துடைய சிறப்பை பற்றி வேறொரு இடத்தில் இன்னொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் இந்த ஃபாத்திஹா சூராவை பற்றி, அதாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாம் ஓதுகின்றோம் அல்லவா, அந்த சூறாவை பற்றி வேறொரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வலக்கது ஆத்தைனாக்க சப்அம் மினல் மசானிய வல் குர்ஆனில் அலீம் என்று குறிப்பிடுகின்றான். அத்தியாயம் 15 வசனம் 87 இது இருக்கின்றது. நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களை உங்களுக்கு நாம் தந்திருக்கின்றோம். அதோடு மகத்தான அல் குர்ஆனையும் உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே பதிவு செய்கின்றான். இந்த அத்தியாயத்துடைய சிறப்பு பற்றி ஏராளமான ஹதீசுகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக மற்ற எல்லா அத்தியாயங்களையும் விட இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அத்தியாயத்துக்கு மிக அதிகமான சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏராளமான ஹதீசுகள் இருக்கின்றன. அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலிலிருந்து உள்ளே நுழையக்கூடிய ஒரு சஹாபியுடைய கையை பற்றி பிடித்து கொண்டு, குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு மகத்தான அத்தியாயத்தை நான் உனக்கு கற்றுத்தரட்டுமா என்று அவர்கள் தோழருடைய கையை பற்றி கொண்டு கேட்கின்றார்கள். ஆனால் உடனே அவர்கள் சொல்லித்தரவில்லை. தொழுகை முடித்துவிட்டு பள்ளிவாசலை விட்டு அவர்கள் வெளியில் வருகின்றார்கள். அந்த தோழர் மிக நினைவாக அதை வைத்திருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து கேட்கின்றார், குர்ஆனில் உள்ள மகத்தான ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கற்றுத்தருவதாக சொன்னீர்களே என்று நினைவுபடுத்திய போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதுதான் அந்த அத்தியாயம் என்று அவர்கள் கூறினார்கள்.
மேலும் சொன்னார்கள், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியில் எங்களை செலுத்துவாயாக என்று ஒரு மனிதன் ஓதி பிரார்த்தனை செய்தால் எனது அடியானுடைய இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அல்லாஹ் கூறுவதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அல்ஹம்து சூரா அந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தையும் படைத்து பாதுகாக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும். இந்த உலகத்தினுடைய எல்லா புகழ்களும் வேறு யாருக்கும் சொந்தமானதல்ல, அவன் ஒருவனுக்கே சொந்தமானது. அகில உலகத்தையும் படைத்தாழக்கூடிய அல்லாஹ் அவன் யார் என்ற எண்ணம் நமக்கு தோன்றினால் அடுத்த வசனத்தில் அவன் பதிவு செய்கின்றான், அவன்தான் அர் ரஹ்மான் அர் ரஹீம். தனது அருட்கொடையினால் இந்த உலகில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அவன் தனது ரஹமத்தை, ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையில் இருக்கக்கூடிய ரஹ்மத்தை அவன் வாரி வாரி வழங்குவான். அர் ரஹீம், மறுமை நாளிலே அவனை ஏற்றுக்கொண்ட நல்லடியார்களுக்கு மட்டுமே அருள் புரியக்கூடியவன். முதல் வசனத்தில் கேட்ட கேள்விக்கு இரண்டாவது வசனத்தில் பதில் வருகின்றது. அடுத்த வசனத்தில் வருகின்றது, அவன் யார்? மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளினுடைய அதிபதி அவனாக இருக்கின்றான். அங்கே இவர் யாருக்கும் அதிகாரம் இல்லை, அவன் ஒருவனுக்கே அனைத்து அதிகாரங்களும் சொந்தம். அப்படிப்பட்ட இறைவனை பார்த்து நாம் சொல்கின்றோம், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடத்தில் நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். ஆகவே நாங்கள் கேட்கக்கூடிய இந்த உதவி என்ன உதவி தெரியுமா? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேர்வழியின் பக்கம் எங்களை நடத்தி செல்வாயாக. யாருக்கெல்லாம் நீ அருள் புரிந்தாயோ, யாருக்கெல்லாம் இந்த உலகத்தில் நேர்வழியை நீ காண்பித்து தந்தாயோ, அப்படிப்பட்ட நல்லோர்களுடைய வழியில் எங்களை நடத்தி செல்வாயாக. சிராத்தல் லதீனா அன்அம்த அலைஹிம், யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அப்படிப்பட்டவர்கள் வழியில் எங்களை செலுத்துவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், உன்னால் கோபத்திற்கு ஆளாகி உன்னுடைய சாபத்திற்கு ஆளாகிவிட்டார்களே, அவர்களுடைய வழியில் எங்களை நடத்தி செல்லாதே என்பதும் இந்த வசனத்தினுடைய கடைசியாக இருக்கின்றது. மிக அற்புதமான ஒரு பிரார்த்தனை. எந்த அளவுக்கு இந்த பிரார்த்தனை முக்கியமானது என்றால், ஒவ்வொரு தொழுகையிலும் இதை ஓதுவது நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஃபாத்திஹா சூரா இல்லாவிட்டால் தொழுகையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஷாஃபி மதுஹபில் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதாலும் இதை கண்டிப்பாக தொழ வேண்டும் என்று விதி இருக்கின்றது. அல்லாஹ் சொல்கின்றான், அல் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய இந்த முதல் அத்தியாயமும் சூரா அல் பக்ராவுடைய கடைசி வசனங்களும் நீங்கள் அல்லாஹ்விடம் ஓதி எதையும் கேட்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபி இடத்திலே உம்முல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபாத்திஹா சூரத்தை ஆயத்தை அத்தியாயத்தை ஓதி காண்பித்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய உயிர் யாருடைய கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாகச் சொல்கின்றேன், தௌராத், இன்ஜீல், ஜபூர், ஃபுர்கான் ஆகிய வேதங்களில் இதுபோன்று அருளப்படவில்லை. இதுதான் திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய 7 வசனங்களை கொண்ட அல் ஃபாத்திஹா சூரா என்பதை அவர்கள் மகத்துவமான இந்த குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொன்னார்கள். அல்லாஹுக்கு அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அல்ஹம்து சூராவை ஓதுவதற்கு இதனால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இது இந்த அத்தியாயத்தினுடைய வசனங்களை ஓதி நம் உடலின் மீது ஓதி தடவிக்கொண்டால் அதற்கு தனி மகத்துவமும் மருத்துவமும் கிடைக்கும். எந்த அளவுக்கு என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழர்களை ஒரு பகுதிக்கு அனுப்புகின்றார்கள். அங்கே தோழர்களெல்லாம் கூடி ஒரு கூடாரம் அமைத்து தங்கியிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த கூட்டத்தினுடைய தலைவனிடத்தில் சென்று இவர்கள் இஸ்லாத்தை பற்றி சொல்லிவிட்டு தாங்கள் வெளியூரிலிருந்து வந்திருப்பதாக கூறிய தங்களுக்கான உணவுகளை அவர்கள் கேட்கின்றார்கள், உதவிகளை கேட்கின்றார்கள். அவர்கள் அதை கொடுப்பதற்கு மறுத்துவிட்டார்கள்.
இவர்கள் அதற்காக கவலைப்படவில்லை, திரும்பி வந்து விட்டார்கள். ஆனால் அங்கு என்ன நடந்தது என்றால், அந்த கூட்டத்தினுடைய தலைவனை ஒரு தேள் கொட்டிவிட்டது. இவர்கள் எத்தனையோ மருந்துகள் இட்டு பார்த்தார்கள். வைத்தியம் செய்து பார்த்து முடியாமல் போன பொழுது அவர்கள் ஒருவர் சொன்னார், வெளியூர்களிலிருந்து வேறு ஒரு இடத்திலிருந்து சிலர் வந்திருக்கின்றார்களே, வேண்டுமானால் அவரிடத்தில் சென்று நாம் கூறி பார்க்கலாமே, அவர்களால் ஏதேனும் செய்ய முடியுமா என்று நாம் ஆலோசனை செய்யலாமே என்று சொன்ன பொழுது சஹாபாக்களிடத்தில் வந்து அவர்கள் சொல்கின்றார்கள், எங்களது தலைவனை தேள் கொட்டிவிட்டது. உடனே சஹாபாக்களில் ஒருவர் அங்கே சென்று அல்ஹம்து சூராவை ஓதி அந்த தேள் கடித்த இடத்திலே ஊதுகின்றார். விஷம் அப்படியே இறங்கிவிட்டது. இவர்கள் ஆரம்பத்தில் கேட்ட உதவியை தராமல் போனவர்கள் இவர்கள் கேட்காமலேயே ஆடுகளை எடுத்து கொடுத்து நீங்கள் அறுத்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். அதை கொண்டு வந்து அறுப்பதற்கு முன்னால் இன்னும் சில தோழர்கள் சொன்னார்கள், இதை சாப்பிடுவது கூடுமா கூடாதா என்பது நமக்கு தெரியாது, நாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று ஆலோசனை செய்த பிறகு இதை சாப்பிடலாமே என்றார்கள். அதே போன்று திரும்பி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்ட பொழுது, இப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது? மிக அருமையான ஒரு சூறாவை அத்தியாயத்தை ஓதியல்லவா நீங்கள் ஓதியிருக்கின்றீர்கள் என்று அவர்கள் பாராட்டிவிட்டு அந்த இறைச்சியிலிருந்து சில துண்டுகளை தானும் கேட்டு வாங்கி உண்டதாக ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் இரண்டு விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். ஒன்று, அல்ஹம்து சூராவை ஓதி ஊதினால் ஷிஃபா கிடைக்கும், நோய்கள் தீரும் என்பதையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இன்னொன்றையும் எடுத்துக்கொண்டோம், ஓதி ஊதிவிட்டு நீங்கள் தரக்கூடிய அந்த அன்பளிப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். நீங்கள் என்ன எடுத்துக்கொண்டீர்கள்? நம்மிடம் இருக்கக்கூடிய காசுகளை கொடுத்து யாரையேனும் அழைத்து வந்து அவரிடம் கையில் கொடுத்தால் அவர் ஓதி ஊதி விடுவார், நமக்கு சுகமாகி போய்விடுமே என்பதை நாம் எடுத்துக்கொண்டோம். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருள்மறை என்பது முழுமையாக ஷிஃபாவை தரக்கூடிய ஒரு அருமருந்து. அந்த அருமருந்துகளிலும் மிகச்சிறந்த மருந்துதான் இந்த அல்ஃபாத்திஹா சூரா. அல்ஃபாத்திஹா அத்தியாயத்தை இரவு படுக்கும் பொழுதும் காலையில் எழுந்த பிறகும் நோய்வாய்ப்பட்ட நேரத்திலும் எங்கெல்லாம் நோய் இருக்கின்றதோ அந்த இடத்திலும் வலிகள் இருக்கின்றதோ அந்த இடத்திலும் நிச்சயமாக அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போன்று சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனமான ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய ஒரு நீண்ட வசனத்தையும் ஓதி கையில் ஊதி அதை அப்படியே நமது அந்த வலி இருக்கக்கூடிய இடத்திலே, வலிக்கக்கூடிய இடத்திலே, நோய்கள் இருக்கக்கூடிய இடத்திலே தடவிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு ஷிஃபாவை தருவான். ஷிஃபாவை தரக்கூடிய குர்ஆனுடைய அனைத்து வசனங்களிலும் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த சூரா அத்தியாயம் அல் ஃபாத்திஹாவில் இருக்கின்றது. இந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஏகத்துவம், தௌஹீத், அல்லாஹ் ஒருவன் என்ற ஒரு சத்தியம், நேர்வழி, வழிகேடு போன்ற அனைத்தை பற்றியும் இது சொல்லப்பட்டிருப்பதால் தான் இதற்கு உம்முல் கிதாப் என்று அழைக்கப்படுகின்றது. எல்லாவற்றுக்குமான தாய். தொழுகைக்கு இது தூண். சூரத்துல் ஃபாத்திஹாவை நிச்சயமாக ஓத வேண்டும், இல்லை என்றால் தொழுகை கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜமாத்திற்கு தொழ வராமல் வீட்டில் இருக்கும் ஆண்களை தீயிலிட்டு எரிக்க விரும்புகின்றேன் என்று சொன்னார்கள். ஜமாத்துடன் தொழும்போது சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாமுக்கு பின்னால் இருந்து தொழுபவர்கள் ஓத வேண்டுமா என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஓத வேண்டும் என்று சிலரும், இமாம் ஓதுவதை கேட்டால் போதும் என்று சிலரும் குறிப்பிடுகின்றார்கள். தொழுகைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த சூரா அல் ஃபாத்திஹாவின் அத்தியாயத்திலிருந்தும் இந்த தொழுகையை தொழாதவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்து அவர்களை அப்படியே எரித்து விடக்கூட நான் விரும்புகின்றேன் என்று சொன்னதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இது குர்ஆன் இறங்கிய மாதம். நாமும் சூரத்துல் ஃபாத்திஹாவை அதிகமாக ஓத வேண்டும். நமது பிள்ளைகளுக்கும் ஓதுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். முஸ்லிம்கள் யாரும் மரணம் செய்யாத ஒரு அத்தியாயமாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கக்கூடாது. நமது பிள்ளைகள் பேச துவங்கிய பிறகே அடுத்து நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல் வார்த்தை கலிமாவாக இருக்க வேண்டும். கலிமாவுக்கு அடுத்து குர்ஆனை ஓதுவதற்காக அவர்களுக்கு முதலில் கற்றுக் கொடுக்க வேண்டியது இந்த சூரத்தில் ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற அத்தியாயமாக இருக்க வேண்டும்.
எதையெல்லாம் நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்றோமோ அத்தனையும் நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நேரான வழியில் நடத்தப்பட்டவர்கள் யார் என்பதற்கான விளக்கமும் குர்ஆனில் பல இடங்களிலே அவன் குறிப்பிடுகின்றான். முடிந்தால் இன்ஷா அல்லாஹ் அதில் சில செய்திகளை நாம் எடுத்து வந்து இங்கே உங்களுக்கு மத்தியில் தருவோம். அதே நேரத்தில் அல்லாஹுவால் சாபமிடப்பட்டவர்கள், அவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் யார் என்பதையும் அவன் அங்கே விவரமாக சில வசனங்களில் குறிப்பிடுகின்றான். முடிந்தால் இன்ஷா அல்லாஹ் அவையும் சில தினங்களுக்கு நாம் இங்கே உங்களுக்கு மத்தியில் எடுத்து வந்து விளக்கம் தருவோம். இந்த மாதம் முழுவதும் குர்ஆனுடைய மாதமாக இருக்கட்டும். தினந்தோறும் கையில் குர்ஆனை எடுத்து ஓதக்கூடிய நாட்களாக இந்த நாட்களை அமைத்து வெறுமனே ஓதுவதோடு நின்று விடாமல் அதை வாசித்து பார்த்து அவருடைய விளக்கங்களை அறிந்து, குர்ஆனுடைய விளக்கம் எப்படிப்பட்டதென்றால் யார் அதில் ஈடுபடுகின்றார்களோ அது முழுமையாக அந்த அறிவை அல்லாஹ் நிச்சயமாக தந்து விடுவான். முதலில் நாம் நமது கண்களை திறக்க வேண்டும். அதற்கு பிறகு நமது அறிவை நாம் பயன்படுத்த வேண்டும். குர்ஆனை திறக்க வேண்டும், வசனங்களை பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும், அதனுடைய பொருளை உணர வேண்டும், படிக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த வசனத்துடைய தொடர்ச்சி நம்மை எங்கே கொண்டு செல்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நான் சொன்னேன் அல்லவா, குல் அஊது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேர்வழி எனக்கு கொடு என்று நாம் கேட்பதோடு நிறுத்திவிடக்கூடாது. அந்த நேர்வழியை தந்தவர்கள் யார் என்பதையெல்லாம் அந்த குர்ஆனுடைய முழுவதும் நாம் தேடி பார்க்க வேண்டும். கைரில் மகதூபி அலைஹி வலல்லாலீன், கோபப்பட்டவர்களுடைய வழியை காண்பித்து விடாதே என்று கேட்கும் பொழுது இறைவன் யார் யார் மேலெல்லாம் கோபப்பட்டிருக்கின்றான், எதற்காக கோபப்பட்டிருக்கின்றான், ஏன் கோபப்பட்டான், அவர்கள் செய்த செயல் என்ன என்பதை பற்றியும் நாம் தேடி பார்க்க வேண்டும். இது குர்ஆனுடைய மிகச்சிறந்த ஒரு சிறப்பு. அதில் யார் உள்ளே நுழைந்து தேடத் துவங்குகின்றார்களோ அல்லாஹ் அந்த அறிவை விசாரமாக்கி தருவான். முதல் அத்தியாயமான அல் ஃபாத்திஹாவை நாம் தொடர்ந்து ஓதுவோம், மரணம் செய்வோம். அதனுடைய பலனை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை இன்னொரு அத்தியாயத்துடைய சூரத்துல் பக்ராவுடைய சிறப்புகளோடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு பயணித்து GTM யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அதை லைக் செய்து மற்றவர்களுக்கும் அதை காப்பி எடுத்து அனுப்புங்கள். மற்றவர்களும் அதை பார்க்கட்டும், கேட்கட்டும். GTMனுடைய வளர்ச்சிக்கு இது உங்கள் சிறிய உதவியாக நீங்கள் நினைத்து கொண்டு GTM மென்மேலும் வளர்வதற்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.